ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 65வது தசகம் பாராயணம். இது வரைக்கும் அவர் அதாவது கிருஷ்ண பரமாத்மா அந்த பிருந்தாவனத்திலையும் நந்த கிராமத்திலையும் செஞ்ச லீலைகள் எல்லாமே போய்கிட்டே இருந்தது. இப்போ மறுபடியும் அவர் ஒரு லீலையான ராசக்கிரீடை அப்படிங்கிறத இங்கிருந்து ஆரம்பிக்க போறாரு. எல்லாருக்கும் ராம அவதாரத்துக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்கும் உள்ள வேற்றுமை என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் ராம அவதாரத்தில் ஏகபத்தினி வரதர், ஆனால் கிருஷ்ண அவதாரத்தில் பல பெண்கள், அதாவது நிறைய பெண்களோட அவர் காதல் புரிஞ்சு மனைவிமார்களாகவும் நிறைய பெண்களை அடைஞ்சவர். 16,008 பெண்கள் மனைவிமார்கள். இந்த ஒரு வேற்றுமை தான் முதல்ல அவங்க மனசுக்கு வரும். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா அந்த அவதாரத்தில் ஏன் பல பெண்களோட அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, பல பெண்களோட அவர் காதல் புரிஞ்சாரு அப்படிங்கிறது புரியறதுக்கு இந்த ராசக்கிரீடை அப்படிங்கிற ஒரு பகுதி புரிஞ்சாலே போதும். இந்த பகுதியை ஸ்ரீமத் பாகவதத்தில் ராச பஞ்சாத்யாயி அப்படிங்கிற 5 அத்தியாயங்களில் அங்கே வியாசர் எழுதியிருப்பார். இப்போது நாராயண பட்டத்திரிகளும் இங்கே 5 தசகங்களை அதை இங்கே கொடுத்துருக்காரு. ராசக்கிரீடை மிக நீண்ட பகுதி, அதை புரியறதுக்கு கண்டிப்பாக ஒரு தனி ஞானமே வேணும். ஆனால் நம்ம இந்த லௌகிகத்தில் இருந்து நம்ம உழன்றுட்டு இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ஒரே கண்ணோட்டத்தோட பார்ப்போம். கிருஷ்ணர் ஏன் இந்த ராசக்கிரீடை புரிந்தார் அப்படிங்கிறது இந்த தசகங்களை படித்தாலே புரியும். இப்போ இந்த தசகத்துக்குள்ள போகலாம். பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. இந்த தசகத்துல குருவாயூரப்பா, கோபிகைகள் காத்தியாயனி வரதத்தை முடிச்ச போது அவர்களிடம் நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க. என்ன கொடுத்தீங்க? யமுனை நதிக்கரையில பௌர்ணமி நிலவுல அந்த இரவுகள் உங்க வேண்டுதலுக்கு பதில் கொடுக்கும்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ அதை தான் இங்கே குரவை கூத்து அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க, ராசக்கிரீடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தி அந்த வரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போது அதை நிகழ்த்துறீங்க. இப்போ அதனால பூர்ண நிலவினால் எங்கும் குளிர்ந்திருந்த யமுனை கரையில் அந்த வனத்தில் நீங்கள் வேணுகானம் செய்கிறீங்க. வேணுகானம்னா புல்லாங்குழல் எடுத்து நீங்கள் இசைக்க ஆரம்பிக்கிறீங்க. குருவாயூரப்பா, நீங்கள் அது எந்த நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமி இரவு, அதுவும் நடுநிசி வந்துருச்சு. பிரபு குருவாயூரப்பா, நீங்கள் வேய்க்குழலிலிருந்து வெளிவந்த அந்த நாத சப்தஸ்வரங்களின் உண்மை நிலையை விளக்குறதா உலகத்தனைத்தையும் மயங்கச் செய்கிறீங்க.
அதை செவிமடுத்த இளம் பெண்கள் விளக்க முடியாத ஏதோ ஒரு விதமான மதி மயக்கத்துக்கு ஆளாகிறாங்க. நீங்க இந்த புல்லாங்குழலை எடுத்துட்டு வந்தது இந்த அவதாரத்துல, அதுக்கு தானே குருவாயூரப்பா? இந்த இசை மூலமா உங்களோட செய்தியை எல்லாருக்கும் ஒரு வகையா பரப்புறீங்க. நீங்க யாரை அழைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க காதுல எல்லாம் இந்த இசை போய் விழுகுது. எல்லாரையும் கவரும்படியான திருமேனி உடைய குருவாயூரப்பா, தாமரை போன்ற திருக்கண்கள் படைத்த அந்த இளம் பெண்கள் வீட்டு வேலைகள்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்னும் சில பேர் இரவு நேரத்துலையும் வீட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஒரு சிலர் குழந்தைகளை சீராட்டிட்டு இருந்தாங்க. வேறு சிலர் கணவனுக்கு பணிவிடை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வேணு நாதத்தை செவிமடுத்து மயங்கி அவங்க எல்லாமே அந்த வேலைகளை எல்லாமே போட்டுட்டு நீங்க குழலூதும் இடமான வனத்திற்கு ஓடி வராங்க. இதைத்தான் நீங்க பகவத்கீதையில சரம ஸ்லோகத்துல சொல்றீங்க, சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷ இஷ்யாமி மாசுச்சக அப்படின்னு. அதாவது ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளேயும் யோக சரீரம் போக சரீரம்னு ரெண்டு இருக்கு. அது ஜீவன்களுக்கே தெரியாது. இங்க கோபிகைகள் போக சரீரம் வீட்டில் இருக்க யோக சரீரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பகவான் கிட்ட ஓடி வர்றாங்க. அந்த மாதிரி இல்லாட்டா கோகுலத்துல ஒரு பெரிய கலகமே நடந்திருக்கும் இல்லையா? ஏன்னா எல்லாரும் வீட்டை போட்டு ஓடி வந்தா எல்லாரும் பின்னாடியே வருவாங்க. ஆனா இங்க கோபிகள் வரும்போது ஏன் வரல அப்படின்னா, அவங்க அவங்களோட யோக சரீரத்தை மட்டும் எடுத்துட்டு பகவான் கிட்ட வர்றாங்க. அந்த போகங்களை அனுபவிக்கிறதான இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறான அந்த போக சரீரத்தை தன்னோட வீட்டுல, ஏன்னா அந்த போக சரீரம் தான் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுது. அதை விட்டுட்டு பகவானுக்கு தேவையான யோக சரீரத்தை எடுத்துட்டு அவங்க ஓடி வர்றாங்க. இதனால தான் பகவானோட மாயையினால மோகமடைந்த கோபர்கள் தன்னோட மனைவிமார்கள் எல்லாம் தன்னோட கூடவே இருக்கிறதா நினைச்சிட்டு கிருஷ்ணன் மேல அவங்களுக்கெல்லாம் பொறாமையே வரல. சிலர் தங்க உடல்ல நகைகள்லாம் பூட்டிட்டு இருந்தாங்க. அதாவது எல்லா நகையும் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது குழலோசையை கேட்ட அவங்க பாதி நகையை போட்டுட்டு இருக்க மாதிரியே அப்படியே ஓடி வந்துட்டாங்க. முழுவதுமாக நன்கு அலங்கரித்து கொண்டவர்களை காட்டிலும் பாதி நகை அணிந்தவங்க அவங்க தான் தன்னோட கண்ணுக்கு ரொம்ப அழகு படைத்தவா இருக்காங்கன்னு சொல்லி கிருஷ்ணரே சொன்னாரு. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் அந்த அன்பு. ஏன்னா போட்டது போட்டபடி ஓடி வர்றதுன்றது ஒரு விதமான அன்பின் வெளிப்பாடு தானே. தேவதேவா, ஒரு கோபிகை தன்னோட இடையில மாலையையும் கழுத்துல ஒட்டியானத்தையும் போட்டுட்டு அப்படியே ஓடி வந்தாளாம். ஏன்னா எதை எங்க போடணும்னே மறந்துட்டு வேகமா வந்திருக்கா அவ. அவ்வாறு அவள் வந்தது அவ்வழகி தன்னிடையின் கவர்ச்சியை மாலை அணிந்துள்ள அழகை தங்களுக்கு வெளிப்படையாக சொல்வது போல இருந்ததாம்.
இன்னொரு பெண் என்ன பண்ணாலாம், அன்போட மயக்கத்துல மார்பின் மேல் ரவிக்கை அணியாமலேயே மற்ற பெண்களுக்கு தெரியாமல் உங்களுடன் ஓடி வந்தாளாம். இது ஓமை கூற முடியாத பிரேமையாகிய அரசு கட்டிலில் தங்களை முடிசூட்டுவதற்கு இரு கலசங்களை தாங்கி வந்தது போல இருந்ததாம். தேவதேவனே, சில கோபிகைகள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாம தங்களை தமது இதயத்தில் மிகுந்த அன்புடன் நினைத்து ஸ்தூலமான இவ்வுடலை உதறி தள்ளி சச்சிதானந்தமான இரண்டர பரபிரமமான தங்களோட லயிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு அவங்களால அந்த ரெண்டு விதமான சரீரம் இருக்கிறதே உணராம அவங்க விட்டுட்டு வர முடியாம அப்படியே அந்த இடத்துலயே அவங்க அவங்க உங்களோட கலந்துட்டாங்க குருவாயூரப்பா. இவர்களன்றோ கிடைத்தற்கரிய பேறு பெற்றவர்கள் அப்பா அப்படின்னு பட்டதிரிகள் சிலிர்த்து போறாரு. எழுதும்போதே அவருக்கு அப்படி சிலிர்க்குது. கோபிகைகள் தங்களை பரமாத்மா என்று அறிந்து தியானிக்காது மனிதன் ஒரு கோபன் என்ற பாவனையிலேயே காதலாக நினைந்து கசுந்துருகி துறவிகள் அடையும் அந்த மோட்சத்தை அவங்க அடைஞ்சாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், நம்ம மோட்சத்தை அடையிறது ரெண்டு வகையா. ஒன்று கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் மூலமாக வைராக்கியத்தை மனசில் வச்சுக்கிட்டு கடுமையாக நம்ம அவங்க சொன்ன எல்லா அனுஷ்டானங்களையும் கடைபிடிச்சு அது மூலமாக மோட்சத்தை அடையிறது. ரெண்டாவது காமம் மூலமாக மோட்சத்தை அடையிறது. அதுவும் இந்த உலகத்தில் உள்ள காமங்கள் கிடையாது, பகவத் காமங்கள் மூலமாக மட்டுமே. அதாவது பகவானே எல்லாம் அப்படின்னு சொல்லி அவன் மேலே மட்டும் முழு பக்தியை வச்சு அது மூலமாக அந்த மோட்சத்தை அடையிறது. இப்போ இந்த கோபிகைகள் கை கொண்டது அதுதான். தன்னோட மேனி பற்றி கவலைப்படாமல், தன்னோட எந்த அழகு பற்றியும் கவலைப்படாமல், தான் எங்கே இருக்கோம், தான் யார் கூட இருக்கோம், தான் என்ன செய்யணும், எது பற்றியும் கவலைப்படாமல் பகவான் மட்டுமே இலக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பக்தி பண்ணாங்க. அப்பேற்பட்ட ஒளி மிகுந்த நேருக்கு நேர் காணப்படுகின்ற தங்களது பரமாத்மா சொரூபத்தை எப்படியாவது உள்ளத்துல நிலநிறச்சி தியானிச்சு அந்த மோட்சத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நோக்கமாவே இருக்கு. அதுக்கு தான் என்ன சொல்றாங்க பாகவதத்துல, காமம் குரோதம் பயம் ஸ்நேகம் ஐக்கியம் சௌகிருகமேவச்ச நித்தியம் ஹரோ விததத்தோ யாந்தி தன்மயதாம் ஹிதே. அதாவது ஆசை, கோபம், பயம், நட்பு, உறவு, நல்லெண்ணம் என்று ஏதாவது ஒரு எண்ணத்தை கிருஷ்ணனோட தொடர்ந்து கொள்பவங்க கிருஷ்ணனாவே மாறிடுவாங்களாம். அதனால தான் வைகுண்ட லோகத்துக்கு போகிறவங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிருஷ்ணன் மாதிரியே திருமேனியில் இருப்பாங்களாம். அவங்க கையிலையும் சங்கு சக்கரம் இருக்குமா. கிருஷ்ணனுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே தெரியாதான். பெருமாள் மாதிரியே கிருஷ்ணன் மாதிரி அதே மாதிரியே. அதனால தான் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு மூலமாக அவர் மேலே பக்தி கொள்ளணும். அதை தான் நவவித பக்தி சொல்லியிருக்காங்க இல்லையா பிரகலாதன் சொன்னது. ஆசை ஒன்று, அவர் மேலே தீராத ஆசை கொள்ளணும், இல்லை அவர் மேலே தீராத கோபம் விரோதிகள் மாதிரி, இல்லாட்டி அவர் மேலே பயத்தை வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரி நடந்துக்கணும், இல்லை அர்ஜுனன் மாதிரி நட்பு பாராட்டணும், இல்லை உறவு பாராட்டணும் வசுதேவர் தேவகி மாதிரி, அப்படி இல்லை நல்லெண்ணம் கொண்டிருக்கணும் அக்ரூரர் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி உலகம் மயங்கும் அழகு படைத்தவரான குருவாயூரப்பா நீங்க நாற்புறமும் சூழ்ந்து நின்ற கோபிகைகள் புன்முறுவலோட விளங்கும் தங்களோட திருமுக மண்டலத்தை பார்த்தாங்க.
தாங்கள் அவர்களை கருணை ததும்பும் கண்களால் திரும்ப பார்த்தீங்க. எல்லையற்ற அழகு கடல் அங்கே பொங்குது. அந்த நேரத்தில் இன்னும் அப்படியே ரொம்ப சத்துவமயமாக அந்த இடம் நிறைஞ்சிருக்கு. அந்த வனம் பூக்களோட நறுமணங்களால் நிறைஞ்சிருக்கு. அதே நேரம் உங்களோட ஒளியும் அங்கே ரொம்ப பிரகாசமாக இருக்குது. குருவாயூரப்பா, இப்படி அழகு திருமேனியா எல்லாருக்கும் காட்சி கொடுக்குற நீங்கள் அந்த ஒளினால, அந்த நறுமணத்தினால, உங்களோட சத்துவ குணத்தினால என்னோட நோய் கூட்டங்களை போக்குங்கன்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். தொடர்ந்து இன்னும் ராசகிரீடை பார்க்கலாம். இத்தோட இந்த தசகம் முடிவடையுது. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கிருஷ்ணசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.